ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா KH237 திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமல்ஹாசன் சார் நடிக்க போகிறாரு. மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிக்க போகிறாங்க. இந்த திரைப்படம் ஒரு ஆக்ஷன் ட்ராமா மூவி. மூவிக்கான டேரக்ஷன்றது பார்த்தீங்கன்னா அன்பறிவு மாஸ்டர் அவர்கள் தான் அந்த படத்தை இயக்க போகிறாரு. மியூசிக் டைரக்டர்ன்றது நம்ம ஜிவி பிரகாஷ்குமார் அவர்கள் தான் அந்த திரைப்படத்துக்கு இசையமைக்க போகிறாரு. நெக்ஸ்ட்டு இந்த திரைப்படத்துக்கான சின்ன அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோலாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ப்ரோமோலாம் நல்லா தாங்க இருந்துச்சு. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்களாம் ரொம்ப ஆளாக வெயிட் பண்ணிருந்த KH237 திரைப்படத்துக்கான லுக் டெஸ்ட்டை பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களாங்க. அது மட்டும் இல்லைங்க, 2025 ஆஸ்கார் அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்களுக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க. கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா இந்த KH237 திரைப்படத்துக்கான ஷூட்டிங் அப்படின்றது அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் இந்த KH237 திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்கன்னு மற்றும் உலகநாயகன் கமல்ஹாசன் சார் அவர் நடித்து வெளிவந்த திரைப்படத்தில் உங்களுக்கு எந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுனோ, மேலும் இது போன்ற மூவி சம்மந்தமான அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கானை கிளிக் கொடுத்தால் கொடுங்க. அப்போதாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். பை.